செம்ம வெயிலாயிருக்கு, ஏதாவது குளத்துக்கு போய் குளிப்போமா? நம்ம நோன்பு வச்சிருக்கோம், மறந்துட்டியா? ஏண்டா நோன்பு தொறக்கதான் இன்னும் நேரம் கடக்கே. அதுக்கில்லடா, குளத்துல முங்கி குளிச்சா நம்ம காது மூக்கு வழியாக தண்ணி போகும், அப்ப நம்ம நோன்பு முறிஞ்சிரும்லா? அப்டிலாம் எதுவும் கிடையாது, நீ சொன்னது எந்த ஹதீஸ்லயும் இல்ல. நோன்பாளி எனக்காகவே தனது உணவையும் பானத்தையும் இச்சையையும் விட்டு விடுகின்றார்னு அல்லாஹ் சொன்னதா நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இந்த ஹதீஸ்ல இருந்தே நம்ம தெரிஞ்சிக்கலாம், உணவு உண்பது, தண்ணீர் அருந்துவது, இல்லறத்தில் ஈடுபடுவது ஆகிய இந்த மூன்று விஷயத்தைத் தவிர வேற எதுவும் நோன்பை முறிக்காது. அப்ப சோப்பு தேய்க்கலாமா? சோப்பு தேய்க்கலாம், நறுமணம் பூசலாம், நகம் வெட்டலாம், பல் துலக்கலாம், எல்லாமே செய்யலாம். பல் துலக்கலாமா? ஆனா நோன்பாளியின் வாயிலிருந்து வரும் வாடை அல்லாஹ்விடம் கஸ்தூரியை விட மேலானதுன்னு ஹதீஸ் இருக்கே, அப்ப பல் துலக்குனா எப்படி வாடை வரும்? அந்த வாடை வாயிலிருந்து வரது இல்ல, நம்ம பல் துலக்குனாலும் அந்த வாடை வரும், அது நம்ம வயிறு காலியாயிருக்கிறனால அதுல இருந்து வருது. ஓஹோ, அதனால தாராளமா டூத் பேஸ்ட் பயன்படுத்தி பல் துலக்கலாம். சரி, ஆனா ரத்தம் கொடுக்க கூடாதுலா? ரத்தம் கொடுத்தா நோன்பு முறிஞ்சிரும்லா? அதுக்கு ஒரு ஹதீஸ் கூட இருக்கே. ஜஃபர் பின் அபீதாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரத்தம் கொடுத்து கொண்டிருந்த போது நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை கடந்து சென்றார்கள். அப்போது ரத்தம் கொடுத்தவரும் எடுத்தவரும் நோன்பை விட்டுவிட்டனர் என்று கூறினார்கள். ஆமா, இது ஆரம்பத்தில் தடை செய்யப்பட்டிருந்து ஆனா பிற்காலத்தில் அனுமதி அளிக்கப்பட்டது. நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் நோன்பு நோற்றவர் ரத்தம் கொடுப்பதை நீங்கள் வெறுத்ததுண்டா என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்டேன். அதற்கவர்கள் இதனால் பலவீனம் ஏற்படும் என்பதனாலேயே அதை நாங்கள் வெறுத்தோம் என்று விடையளித்தார்கள். உடம்புக்கு பலவீனத்தை உண்டாக்குமென்பதால் தான் அதை வெறுத்தாங்க. ஆனா அது தடை செய்யப்படல, அதனால தாராளமாக ரத்தம் கொடுக்கலாம். இன்னும் உடம்பில் அடிபட்டு ரத்தம் வந்தாலோ பல்லிலிருந்து ரத்தம் வந்தாலோ நோன்பு முறியாது. இன்னும் சில பேர் எச்சிலை விழுங்கினால் நோன்பு முறிஞ்சிரும்னு அதை துப்பிட்டே இருப்பாங்க. இதுக்கும் எந்த ஆதாரமும் இல்ல. இது மக்களுக்கு சிரமத்தை தான் ஏற்படுத்தும். ஆனா இந்த மார்க்கம் உங்களுக்கு எந்த சிரமத்தையும் ஏற்படுத்தாதுன்னு அல்லாஹ் சொல்றான். ஓஹோ, அதே மாதிரி வாந்தி எடுத்தாலும் நோன்பு முறியாது. உண்ணுவது பருகுவது இல்லறத்தில் ஈடுபடுவது இந்த மூன்றையும் தவிர வேற எதுவும் நோன்பை முறிக்காது. இவ்ளோ நாள் இது தெரியாம இருந்துட்டேனே. இது தெரியாம உன்ன மாதிரியே நிறைய பேர் இருப்பாங்க, அவங்க கிட்டயும் இத சொல்லிரு. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா சொல்வேன்.